வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பார்த்துக்குங்க. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பல கேள்விகளை எழுப்பியுள்ளார். அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். சொந்த தொகுதி என்பதால் வயநாடு நிலச்சரிவிற்கு ஓடோடி சென்ற ராகுல் காந்தியும் பிரியங்காவும் வந்து பார்க்கறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி தான். உங்கள் தொகுதிங்கிறதுனால 1 கோடி நிவாரண நிதி அளிச்சிருக்கீங்க. நாங்கள் தூத்துக்குடியில் பெரு வெள்ளத்தில் செத்து மிதக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யலையே, ஒருத்தர் கூட எங்களை வந்து பார்க்கல. அப்போது எங்கள் ஓட்டு வேணும், உங்களுக்கு 10 சீட்டு வேணும், ஏன்னா எங்கள் உயிரை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாதுன்னு சொல்கிறார். அவங்கவுங்க தொகுதியை அந்தந்த வேட்பாளர்கள் பார்த்துக்கிட்டாலே மக்களோட பிரச்சனையை தீர்க்கலாம். அடுத்ததாக அவர் கேட்பது, கொலைகளுக்கும் பொறுப்பேற்க முடியாதுன்னு சொல்கிறது ஒரு அமைச்சரா? 200 நாட்கள் மட்டும் 595 கொலைகள் நடந்திருக்கு. 95% குற்றங்களும் கொலைகளும் மிதமிஞ்சிய போதையால் தான் நடக்குது. கேட்டால் பழி வாங்குகிற கொலைகளுக்கெல்லாம் அரசாங்கம் பொறுப்பு ஏற்க முடியாதுன்னு சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறார். வேறு எதற்கு தான் பொறுப்பேற்பாங்கன்னு கேட்குறாரு. சீமான் அவர்கள் கேட்பது சரிதானே? இந்த கொலை கொள்ளை எல்லாத்துக்குமே போதை தானே காரணமாக இருக்குது, அதை தடை பண்ணுங்க. அடுத்தது அவர் சொல்கிறது, டாஸ்மார்க்கில் வியாபாரம் குறைஞ்சிடுச்சுன்னா சேலத்து மாவட்ட ஆட்சியர் எல்லா விற்பனையாளர்களையும் கூப்பிட்டு விவாதம் நடத்துகிறாங்க. அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் வருகிற மாணவர்கள் கூட்டம் குறைஞ்சிடுச்சே ஏன்னு எப்போவாது விவாதம் நடத்திருக்காங்களா? பேருந்தெல்லாம் நஷ்டத்தில் ஓடுதுன்னு தனியாருக்கு ஒப்பந்தத்தில் கொடுத்துருக்கீங்க, ஏன் நஷ்டத்தில் ஓடுதுன்னு அந்த துறையை சார்ந்தவங்க யாருக்கிட்டையாவது பேசியிருக்கீங்களா? அப்போது சாராய வியாபாரம் குறைஞ்சிடுச்சுன்னா அதை உயர்த்துவதற்கு பாடுபடுறீங்கன்னு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி சீமான் அவர்கள் நல்லா கேட்டார். என்ன கேட்டாலும் இந்த அரசு காதிலே வாங்குறதில்ல, அவங்க செய்கிறது தான் செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இப்போது இவ்வளவு கோடி செலவழித்து இந்த கார் பந்தயம் ஃபார்முலா 4 தேவையா? இல்லம் தேடி மருத்துவர்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு வீதிக்கு வந்து போராடுறாங்க. ஏன் இந்த காசுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாமே? எது அவசியம்னு கூட தெரியாமல் நீங்கள் ஏன் ஆட்சியில் இருக்கீங்க? இந்த கார் ரேஸ் நடத்துறதால மின்சார கட்டணம் குறைஞ்சிடுமா, சொத்து வரி குறைஞ்சிடுமான்னு நியாயமான கேள்வி கேட்குறார் திரு சீமான் அவர்கள். வேலை செய்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது முக்கியமா இல்லை கார் ரேஸ் முக்கியமா? திரு சீமான் அவர்கள் கேட்கறது சரிதானே? 2026ஆம் ஆண்டு தேர்தலில் எந்த கட்சி கூட கூட்டணி வைப்பீங்கன்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு நான் ஒரே கட்சி தான், தனி கட்சின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.